சுவிஸ் ஸ்ரீ மனோன்மணி ஆலய மகா கும்பாபிஷேகம் ஏப்ரல் பதினோராம் திகதி. இந்திய கட்டடக்கலை குழுவால் ஆலய புனர் நிர்மாண பணிகள் மும்முரம். சுவிட்சர்லாந்து ஆல்டன் அருள்மிகு மகா மனோன்மணி அம்பாள் ஆலய புனராவர்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் ஏப்ரல் பதினோராம் திகதி வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற உள்ளது. சுவிஸ் நாட்டின் மத்தியில் நிலவளமும் நீர்வளமும் ஒருங்கே இணையும் அழகுமிகு ஆல்டன் திரிம்பார்க் பகுதியில் முதல் சைவ வழிபாட்டு தலமாக விளங்கி வரும் மகா மனோன்மணி அம்பாள் ஆலய மகா கும்பாபிஷேகத்தின் கரும ஆரம்ப நிகழ்வு ஏப்ரல் ஏழாம் திகதி திங்கட்கிழமை தொடங்க உள்ளதாக சொல்வேந்தன் சிவஸ்ரீ ஸ்ரீஹர சோமஸ்கந்த குருக்கள் ஜெனிவா டுவெண்டி போருக்கு தெரிவித்திருக்கிறார்.
இது புனராவர்த்தன கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு வருடங்கள் கழித்து மீண்டும் உள்ளே வேலைகள் எல்லாம் சீர்திருத்தி புதிய ஆலயங்களையும் சன்னிதானங்களையும் அமைத்து இங்கே மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்காக வருகின்ற ஏழாம் திகதி ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை முதல் கர்ம ஆரம்பம் விநாயகப் பெருமானுடைய வழிபாடோடு ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த வைபவத்தை சிறந்த முறையில் செய்வதற்காக ஆலயத்தினுடைய நிர்வாக சபையினர்கள், பக்தர்கள் பல அனுசரணைகள் கொடுத்து இங்கே சிறந்த முறையில் செய்வதற்கு இங்கே இறைவனுடைய திருவருள் பாலித்துள்ளது. இந்த மகா கும்பாபிஷேகத்தை நடாத்தி வைப்பதற்காக கனடாவிலே இருந்து சிவாகம வித்வான் டாக்டர் சோமாஸ்கந்த குருக்கள் ஐயா அவர்கள் இங்கே தல பிரதானமாக வருகை தந்து அவர்களுடைய வழிநடத்தலிலே சிவஸ்ரீ ஸ்ரீஹர குருக்கள் லண்டனிலே இருந்து பிரதிஷ்டா கும்பாபிஷேக குருவாக இருந்து நடாத்துவதற்காகவும் மற்றும் பல நாடுகளிலே இருந்து அநேக சிவாச்சாரியர்கள், சுவிஸ் வாழ் சிவாச்சாரியர்கள், மங்கள வாத்திய கலைஞர்கள், தொண்டர்கள், மெய் அன்பர்கள், உபயகாரர்கள் என்று எல்லோரும் இணைந்து இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது.
சுவிட்சர்லாந்து நாட்டில் ராஜகோபுரத்தோடு அமைந்திருக்கும் ஒரே ஒரு ஆலயமான மகா மனோன்மணி அம்பாள் ஆலயத்தின் புனர் நிர்மாண பணிகளை இந்தியாவிலிருந்து வருகை தந்த கட்டடக்கலை நிபுணர்கள் குழு மற்றும் சிற்ப கலைஞர்கள் மும்முரப்படுத்தி மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், கும்பகோணம் பக்கம். நாங்கள் இந்த கோயில் வேலைக்காக டீமாக வந்து வேலை பார்க்குறோம். கும்பாபிஷேகம் டேட் வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் இந்த பண்ண பார்க்காம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சுவிட்சர்லாந்து காலநிலைக்கு ஏற்ப ஆலய புனர் நிர்மாண பணிகள் பல்வேறு நுட்பங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படுவதாக நிர்மாண பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இப்போ புதுசாக இதுக்கு வேறு விதமான சிமெண்ட்டு போட்டு இது பண்ணுறோம். கட்டு வேலைக்கு ஒரு சிமெண்ட்டு, பூச்சி வேலைக்கு ஒரு சிமெண்ட்டு, அப்புறம் ட நைஸ் பார்க்குறதுக்கு டிசைன் வேலைக்கு அந்த மாதிரி அதுக்கு ஒரு சிமெண்ட்டு. மொத்தம் இப்போ மூணு விதமான சிமெண்ட்டு இது போட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாட்டர் ப்ரூஃப் சிமெண்ட்டு தான் இப்போ பண்ணுறது. இதில் ஐஸ்லாம் உள்ளே இறங்காது, தண்ணி அந்த ஈரமானது உள்ளே இறங்காது. சுவிட்சர்லாந்து இங்கே உள்ள வெதருக்கு தகுந்த மாதிரி இங்கே உள்ள ஐஸு, இந்த தண்ணி, இதுக்கு இந்த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ சிமெண்ட்டு வேறு சிமெண்ட்டை மாற்றி நம்ம ஸ்பெஷல் சிமெண்ட் இதுக்கு ஆர்டர் பண்ணி தான் எடுக்கலாம். நம்ம கடையிலலாம் போனால் டக்குன்னு கிடைக்காது இந்த சிமெண்ட்லாம். நம்ம ஆர்டர் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விலையும் கூட. சுவிஸ் கண்ட்ரோலுக்கு இது நல்லாயிருக்கும், இங்கே உள்ள வெதருக்கு நல்லாயிருக்கும் இந்த சிமெண்ட்டு. தோரசக்தி தோரசக்தி நம்ம கர்ப்பகிரகத்தில் எல்லா கோவிலுக்கும் முன்னாடி வழக்கமாக வைப்பாங்க. இது பழைய காலத்து கோவில்லேருந்து அந்த மாதிரி ஒரு வைக்கிற வழக்கம் ஒன்று உண்டு. இந்த கோயிலில் அது ரொம்ப நாளாக இல்லாமல் இருந்தது. அதை இப்போ நம்ம சொந்தமாக அதை கையாலேயே தனியாக பண்ணியிருக்கோம். ஒரு மோல்டு கில்டு எதுவுமே இல்லாமல் ஒரு நாலடி ஹைட்டில் ஓரளவு நல்லா உயரமாகவும் பார்க்குறதுக்கு கம்பீரமாகவும் இருக்கிற மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்.
மிக குறுகிய கால பகுதியில் ஆலய மேல் கட்டுமான பணிகளை மேற்கொண்டதாக சிற்ப கலைஞர்கள் ஜெனிவா டுவெண்டி போருக்கு தெரிவித்துள்ளனர்.
நான் இந்தியாவிலேருந்து சென்னை மயிலாடுதுறையிலேருந்து வந்திருக்கேன். இந்த கோயில் சிற்ப வேலைக்காக வந்திருக்கேன். அம்மன் சிவன் ஆலயம், ஒரு நவகிரகம், மற்றது ஐயப்பன் சபைங்கிறது அந்த இந்த குறுகிய காலத்தில் வந்து வேலை செஞ்சு சிறப்பாக வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆட்கள் கொஞ்சம் உதவிக்கு வந்து தனி ஒரு ஆளாக தான் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன்.
ஏழாம் திகதி கணபதி ஓமம், எட்டாம் திகதி திருவிளக்கு பூஜை, பத்தாம் திகதி எண்ணெய் காப்பு ஆகியன இடம்பெற உள்ளன. பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெறும் இந்த புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகத்தில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைப்பு விடுப்பதாக சிவஸ்ரீ ஸ்ரீஹர சோமஸ்கந்த குருக்கள் தெரிவித்திருக்கிறார்.
வருகின்ற பத்தாம் திகதி வியாழக்கிழமை எண்ணெய் காப்பு காலை முதல் மாலை வரை நடைபெறும். ஆக அனைவரும் வந்து இந்த வாய்ப்பு மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு அப்பால் வரும். ஆக எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டு அமைகிறோம்.
சுவிஸ் ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் ஆலய மகா கும்பாபிஷேக நிகழ்வுகளுக்கு ஜெனிவா டுவெண்டி போர் ஊடக அனுசரணை வழங்குவதோடு மகா கும்பாபிஷேக நிகழ்வுகளை ஜெனிவா டுவெண்டி போர் நேரடி ஒளிபரப்பு செய்ய உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.